அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நிறைய சந்தோஷம் கிடச்சிதுங்க. மாடிக்கு வந்தோடனே இருவாச்சி மல்லிப்பூக்கள் அப்படியே நட்சத்திர கூட்டம் மாதிரிங்க. இன்றைக்கி அவ்வளோ பூக்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவ்வளோ பூக்கள் அழகாக பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் குருவிகள் வந்துடுவாங்க இல்லையா, அது உங்கள் கூட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இந்த காட்சியை என்னங்க அடிக்கடி இதே காமிக்கிறீங்கன்னு சொல்ல நினைக்காதீங்க. இன்றைக்கி ரொம்ப அழகாக கிட்ட எடுத்திருக்கேங்க. இப்படி கை நீட்டினா பிடிக்கிற அளவுக்கு அது நான் அவ்வளோ கிட்ட போய் க அது குளிக்கிறது அழகாக எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப நீங்கள் இதை பார்க்கும்போது சந்தோஷப்படுவீங்க. இன்றைக்கி வந்தது ஆண் குருவி, பெண் குருவி இன்றைக்கி வரலங்க. ஆண் குருவியை எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்க பாருங்கள். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வைங்க, அதில் வந்து குளிப்பாங்கன்னு. ஆனால் அதை மாதிரி செய்யும்போது அதுக்கிட்டே போக மாட்டேங்குதுங்க. இதே போல் நம்ம இலைகளில் தான் வந்து குளிக்கிறாங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி அழகாக ரசிக்கிறதுக்காகவாது மாடி தோட்டம் வைங்க. மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் இந்த அழகான காட்சிகள்லாம் பார்க்கும்போது. பூக்க பூச்செடிகள் வைக்கும்போதுங்க அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். நான்கு பக்கமும் பூக்கள் பூத்து குலுங்கும் போதுட்டும் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த அழகான காட்சிகள்லாம் பாருங்கள். சந்தோஷமாக இருக்கு இல்லைங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம காசு கொடுத்தாலும் கிடைக்காத காட்சிகள்ங்க இதெல்லாம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பழகிடுறாங்க பாருங்கள், நம்மக்கிட்ட பயம் இல்லாமல். இதெல்லாம் சந்தோஷமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.